தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த தேர்தலில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாப்பதில் தேர்தல் ஆணையம் மெத்தன போக்குடன் செயல்பட்டு வருவதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா குற்றம் சாட்டியுள்ளார். செய்யாற்றில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அந்த இவிஎம் பாக்ஸ் வச்ச இடத்துல பூராமே ஸ்ட்ராங் ரூம் அப்படின்னு சொல்றாங்களே, அது எல்லாமே ரொம்ப ரொம்ப வீக் ரூமா இருக்கு. ஏன்னா எங்கேயுமே வந்து கரண்ட் இல்ல, சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கட் ஆகுது, ஏன் நிறைய குளறுபடிகள் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல்ல முதல் முறையாக மிக கம்மியான ஒரு வாக்கு சதவீதம் பதிவாயிருக்கிறது. இது எல்லாமே வந்து தேர்தல் ஆணையம் நிச்சயமாக அடுத்த தேர்தலுக்குள்ள நிச்சயம் சரி செய்யணும். அதிகமான வந்து பெர்சன்டேஜ் வரணும். அதுக்கு என்னெல்லாம் பிளான் இருக்கு என்பதை தேர்தல் ஆணையம் முடிவு செய்து கொண்டு வரணும். அந்த தேர்தல் ஆணையம் இந்த முறை பெர்சன்டேஜ் சொல்றதுல பல குளறுபடிகள் ஒரு மாறி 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 சொல்லி அப்புறம் கடைசியா தான் 69 புள்ளி பர்சன்டேஜ் சொல்றாங்க. அந்த அளவு ஒரு குழப்பமான ஒரு தேர்தலாக தான் இது நடந்திருக்கு. பட் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அசம்பாவிதம் நடக்காம ஒரு நல்லபடியாக முடிஞ்சிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.